ஈரோடு மாவட்டம் பவானியில் நகராட்சியை கண்டித்து பொதுமக்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நகராட்சியில் வார்டு பகுதிகளுக்கு அம்ருத் திட்டம் மூலம் குடிநீர் இணைப்பு மற்றும் சாலை வசதிகள் முறையாக செய்யவில்லை என அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நகராட்சியின் துணைத் தலைவர் தலைமையில் நடந்த சாலை மறியலால் தொப்பூர் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அவர்களை கைது செய்த போலீசார் தனியார் மண்டபத்தில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.